உனக்கு எது மகிழ்ச்சி, படைப்பா பாட்டா என்று கேட்டால் படைப்பு தான் எனக்கு மகிழ்ச்சி. பாட்டு என்பது சமரசங்களுடையது. பாட்டு என்பது ஒரு மூன்று நான்கு பேர் கூடி தீர்மானிக்கிற சம்பவம். ஒருவர் கதை சொல்லுகிறார், ஒருவர் மெட்டு சொல்லுகிறார், ஒருவர் சூழல் சொல்லுகிறார், ஒருவர் பாட வருகிறார். நான்கு ஐந்து பேர் கூடி சம்பாதிக்கிற ஒரு கலை பாட்டு. ஆனால் மகாகவிதையின் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் வைரமுத்து என்ற படைப்பாளியால் மட்டும் தீர்மானிக்கப்பட்டவை. இதில் யாருடைய தலையீடும் இல்லை. இதில் யாருடைய தலையீடும் இல்லை. இதன் பெருமைக்கும் நானே பொறுப்பு, இதன் சிறுமைக்கும் நானே பொறுப்பு. சிறுமையை சுட்டிக்காட்டினால் என் பெருமை இன்னும் கூடும், நான் திருத்திக் கொள்வேன். ஆகவே பெரியோர்களே, சிறுமைகளை சுட்டிக்காட்டுங்கள். இந்த உலகத்துக்கு சத்தியம் மட்டுமே செல்ல வேண்டும். ஏன் பாட்டை பாட்டை விட படைப்பு சிறந்தது தெரியுமா? ஒரு படை ஒரு பாட்டு, முதல்வன் என்று ஒரு படம். ஒரு முதல்வன், முதலமைச்சர் ஒரு நாள் வேலையை முடிக்கிறான், ஃபைலோட போராடுறான், மந்திரியோட போராடுறான், எல்லாம் போராடி முடிச்சுட்டு சாயந்தரம் தன் காதலியை சந்திக்க போறான். அங்க ஒரு ஒரு தனியான ஒரு வெட்ட வெளி, அதில் ஒரு குடிசை போட்டுட்டு தன் காதலியோட இருக்கிறான். அதுக்குள்ள ஒரு பாட்டு வேண்டும் என்று கேட்டார் இயக்குனர். என்ன மாதிரி பாட்டு? ஒரு சுகமான காதல் பாட்டு சார், ஒரு கவிதை எழுதுங்கன்னாரு. எனக்கு கவிதை எழுதுங்கன்னு சொன்னோன்னே மகிழ்ச்சி வந்துடும். நான் எழுதி கொடுத்தேன். ஓலை குடிசை உள்ள முதலமைச்சரும் முதலமைச்சருடைய காதலி, முதலமைச்சர் இளமையான முதலமைச்சர், அவர் சொல்றார், ஓலை குடிசை, ஒற்றை ஜன்னல், துண்டு வானம், தூரத்து மேகம், கையில் வெற்றிலை, நிறைய மல்லிகை, கிழிந்த பாயில் கிளியோபாட்ரா, இந்த வாழை குமரியும் ஓலை குடிசையும் போதும் போதும் எனக்குன்னு எழுதின. கைதட்டிட்டாங்க. ஆஹா, அற்புதம். இசையமைப்பாளர் கைதட்டினாரு, இயக்குனர் கைதட்டினாரு. அற்புதம். எப்படி சார் உட்கார்ந்த இடத்துல வருது? கவிதை எழுத சொன்னா எழுதிடுவேன், பாட்டு எழுத சொன்னா தாமதமாகுங்க. உடனே ஒலிப்பதிவு செஞ்சிட்டோம். உடனே கூட்டு வந்துட்டு பாடிட்டாங்க. இரவெல்லாம் ஒலிப்பதிவு. நாளைக்கு அடுத்த நாள் ஷூட்டிங், அடுத்த நாள் ஷூட்டிங், இரவெல்லாம் ஒலிப்பதிவு. ஐந்து மணிக்கு நான் வீட்டுக்கு போறேன் காலையில. ஒலிப்பதிவெல்லாம் முடியுது, அதிகாலை ஐந்து மணிக்கு போறேன். பாட்டு பிரமாதம் சார், இந்த படத்திலே பெஸ்ட் சாங் சார் எல்லாம் சொல்றாங்க. நான் வீட்டுக்கு போய் ஒரு ஐந்து மணிக்கு போனவன் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எழுந்துக்கலாம்னு படுக்கைக்கு போறேன். படுக்கைக்கு போன பத்தாவது நிமிஷம் எனக்கு ஒரு தொலைபேசி, அவசரமா புறப்பட்டு வாங்க. உடனே பல்லு விளக்கிட்டு திருப்பி போறேன். என்னன்னு, தயவு செய்து இந்த பாட்டு வேணாம் சார், பாட்டு பிரமாதம் சார், இந்த பாட்டு வேணாம் சார். ஏன்பா? அதுக்கு அவர் சொன்ன பதில், சார் இது முடிஞ்சோன்ன கிளைமாக்ஸ், இந்த காதலன் காதலி சந்தித்து முடிச்சோன்னே வெடி வெடிக்க போகுது, அங்கிருந்து கிளைமாக்ஸ் ஆரம்பிக்க போகுது. இந்த பாட்டு ரொம்ப சுகமான மெலடியாக போட்டிருக்கோம், ரொம்ப ஸ்லோவாக இருக்கு, அழகா இருக்கு. கிளைமாக்ஸுக்கு முன்னாடி இந்த மெலடியோஸ் பாட்டு இருந்துச்சுன்னா அநேகமாக தியேட்டரில் எழுந்துருவான். என் கிளை கிளைமாக்ஸை பார்க்க ஆள் இருக்காது. கிளைமாக்ஸை பார்க்க ஆள் இல்லைன்னா என் படம் எப்படி ஓடும்? இந்த பாட்டில் இருக்கிறது படத்தின் வெற்றியும் தோல்வியும், அதனால் மாற்றி கொடுங்க. எப்படி பாட்டு வேணும்? ஒரு ஃபாஸ்ட் நம்பர் சார், துள்ளல் பாட்டு, அடிதடி கலாட்டா, கூத்து கும்மாளம் அப்படி வேணும். அதுக்கு எழுதப்பட்ட பாட்டு தான் உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊத்தி ஊட்டி விட நீ வேணும் எனக்கு, முத்தமிட்டு நெத்தியில் மார்புக்கு மத்தியில் செத்து விட தோணுதடி எனக்கு. இந்த பாட்டு முதல் பாட்டு என் கவிதை. அது பலியான இடத்தில் ஒரு கூத்துப்பாட்டு. அங்கே படைப்பாளன் இல்லை, ஒரு பாடலாசிரியன் இருக்கிறான். மகா கவிதைக்குள்ளே முழுக்க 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 ஒரு படைப்பாளி மட்டுமே இருக்கிறான். இந்த படைப்பாளி மட்டுமே இருக்கிற இந்த படைப்பை நீங்கள் கொண்டாட வேண்டும். தத்தோஸ்ரீ அவர்களே, நான் என் பேச்சின் நிறைவுக்கு வருகிறேன். என் வாழ்க்கையில் இது ஒரு கல்வெட்டு. இந்த நாள் மார்ச் எட்டு, உலகமெல்லாம் உலக மகளிர் தினம் கொண்டாடுகிற இந்த நாளில் உலக கவிதை தினம் கொண்டாடிவிட்டு இருக்கிறீர்கள். தத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் சென்னைக்கு வந்தால் அவரை நாங்கள் பார்ப்பதே அரிதாகி விடுகிறது. ஏன் தெரியுமா தோழர்களே? மலேசியாவில் அவருக்கு எவ்வளவு செல்வாக்கோ சென்னையில் அவருக்கு அவ்வளவு செல்வாக்கு. அவரை பார்க்க வருவதற்குள் நாங்கள் இப்போது வரலாமா அப்போது வரலாமா என்று நேரம் கேட்க வேண்டியிருக்கும். நாங்கள் சாப்பாடு பரிமாற ஆசைப்படுகிறோம் என்றால் அவரிடம் தேதியும் நேரமும் வாங்காமல் அவருக்கு நாங்கள் உணவு பரிமாற முடியாது. துன் சாமிவேலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அறியப்பட்ட தமிழ் தலைவர்கள் இருவர். ஒருவர் டான்ஸ்ரீ நம்முடைய விக்னேஸ்வரன் அவர்கள். அரசியல் வட்டாரத்திற்கு அவரை அழகாக தெரியும். பொதுமக்கள் வட்டாரத்திற்கும் தெரிந்த ஒரு பெயர் தத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள். உங்கள் தமிழ் கொஞ்சுகிறது, உங்கள் பேச்சை நாங்கள் ரசிக்கிறோம். இப்போதுதான் தெரிகிறது, என் கவிதைகளை களவாடியே நீங்கள் கல்யாணம் செய்திருக்கிறீர்கள்.
இது உத்தியோகபூர்வமாக தெரிந்த விஷயம் இது மட்டும்தான். இன்னும் என் கவிதைகளை பயன்படுத்தி என்னென்ன செய்திருப்பீர்கள் என்பதை இன்னும் ஒரு பத்து வருடங்களுக்கு பிறகாவது எனக்கு சொன்னால் நானும் அந்த உத்தியை கையாண்டிருக்கலாமே என்று கவலைப்பட்டிருப்பேன். உங்கள் அன்பு வாழ்க. எனக்கு பெரிய தொகை கொடுத்துட்டீங்க. நான் இதெல்லாம் எதிர்பார்த்து வரல. ஒரு பெரிய தொகை கொடுத்துருக்கீங்க, பெரிய அன்பு செலுத்திருக்கீங்க. எல்லாவற்றையும் விட எங்கள் தமிழ் கவிஞர் கவிதையை பெருமைப்படுத்திட்டீங்க. தமிழ் கவிதைக்கு ஒரு உச்சம் கொடுத்துட்டீங்க. ஒரு தமிழில் ஒரு கவிஞன் சரியாக எழுதினால் அவனுக்கு இப்படியெல்லாம் பெருமைகள் வரும் என்று வளரும் கவிஞர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு, உலக தமிழுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்திருக்கிறீர்கள். இந்த உற்சாகத்துக்கு விலையே இல்லை. வாழ்க மலேசியா, வளர்க தமிழர்கள், வெல்க தமிழ், வாழ்க தமிழ் பண்பாடு. இந்த விழாவுக்கு நன்றி, வந்திருக்கிற உங்களுக்கு நன்றி, பேச்சாளர்களுக்கு நன்றி, மதியுரையர் குழுவுக்கு நன்றி, இந்த ஐம்பூதங்களை பற்றி பேசிய ஐம்பெரும் அறிஞர்களுக்கும் நன்றி. வணக்கம், வாழ்க.